ஒரு நாள் காலை நேரத்துல பிரசாந்த் என்ற சின்ன பையன், அம்மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், டாட்டா என்று சொல்லி வேகமாக கிளம்பிக் கொண்டிருந்தான். மீட்டிங் வேற நேரமாச்சு என்று புலம்பிக் கொண்டே உள்ளே சென்ற அந்த அம்மா ஒரு குரல் கேட்டு வெளியே வந்தாங்க. வாப்பா, நீ தான் புதுசா சேர்ந்திருக்க டிரைவரா என்று கேட்டாங்க. அதற்கு அவர், ஆமாம் ஐயா சொன்னாருமா என்றார். சரி காரை எடுப்பா, மீட்டிங்க்கு நேரமாச்சு போகணும் என்று முதலாளி அம்மா கௌரி சொன்னாங்க. இப்படி காரில் போயிட்டு இருக்கும்போது இடையில யாரோ அடிபட்டு கூட்டமா கூடியிருந்தாங்க. அதை பார்த்த டிரைவர் மாரிமுத்து, அம்மா அவங்களை ஹாஸ்பிட்டல் சேர்க்கலாமா என்று கேட்டார். அதற்கு கௌரி அம்மா, மீட்டிங்க்கு நேரமாச்சு, நீ சீக்கிரம் போ, அதற்கெல்லாம் நேரம் இல்லை என்று சொன்னாங்க. சிறிது தூரம் போன பிறகு மனசு கேட்காத அந்த மாரிமுத்து காரை நிறுத்தினாரு. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கௌரி அம்மா கேட்க, தெரியலம்மா, ஸ்டார்ட் ஆகலாமா என்று சொன்னாரு. அந்த அம்மா வேற ஒரு ஆட்டோவை பிடித்து மீட்டிங்கு கிளம்பி போனாங்க. வேகமா திரும்பி வந்த மாரிமுத்து அங்கு அடிபட்டிருந்த பையனை கார்ல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாரு. மீட்டிங்ல இருந்த முதலாளி அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. என்னாச்சு, இதோ வரேன் என்ற கௌரி அம்மா, மாரிமுத்து எங்க இருக்க என்று போனில் கேட்க, இங்கேதாம்மா இருக்கிறேன் என்று மாரிமுத்து கூற இருவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. மாரிமுத்துவுக்கு ஒன்றும் புரியல, ஏன் இவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க என்று. டாக்டர் கௌரி அம்மா கிட்ட, ஒருவர் உங்க குழந்தையை தூக்கிட்டு வந்து இங்கு சேர்த்தார். அவர் குழந்தையை ஐந்து நிமிடம் லேட்டா சேர்த்திருந்தால் கூட உயிரோடு பார்த்திருக்க முடியாது என்று டாக்டர் சொன்னார். மாரிமுத்துவும் ஹாஸ்பிட்டல் உள்ளே சென்று பார்க்க, இவர்தான் உங்கள் குழந்தையை சேர்த்தார் என்று டாக்டர் கூறினார். கலங்கிய கண்களோடு கௌரி அம்மா மாரிமுத்துவை பார்த்து, உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் சொல்லுங்க, செய்கிறேன் என்று கௌரி அம்மா கூற, அதற்கு மாரிமுத்து, எனக்கு நிரந்தர வேலை கொடுத்தாலே போதும்மா என்றார். சரிப்பா தருகிறேன், என்னோட மகன் படிப்பு செலவு மொத்தத்தையும் நானே பார்த்துக்கிறேன்பான்னு சொன்னாங்க. நமக்கு தெரிந்த தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் உயிருக்கு போராடும் போது தயவு செய்து உதவி செய்யுங்கள் நண்பர்களே. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க நண்பர்களே.